ஜானகி சந்தியா சீரியலில் நம்ம யாரும் எதிர்பார்க்காத மாதிரி அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மாயா கழுத்தில் வந்து மாலையை போட்டு முடிக்கிறாப்புல. போட்டு முடித்தோன்னே ரகுராம் வந்து சொல்கிறாங்க, மோதிரத்தை எடுத்து மாட்டி விடுப்பா மாயாக்கு அப்படின்னு சொன்னோன்னே மொத்த குடும்பமும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறப்ப கரெக்டாக மோதிரத்தை எடுக்கிறாப்புல சீனு எடுத்துகிட்டு வந்து சாருவை பார்க்குறாங்க. ஒரு செகண்ட் வந்து மாயாவை பார்க்குறாங்க. மாயா வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து எதிராக வந்து பேசினது எல்லா விஷயங்களும் ஞாபகம் வருது. சாரு வந்து கடைசியில் நமக்காக வந்து கடையில் வந்து ஓடி வந்தான் நம்மளை காப்பாற்றுறதுக்காக அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு வந்து மோதிரத்தை வந்து மாயாவுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து மாட்டுறதுக்கு கையை பிடிக்கிறாங்க. மாயாவும் சந்தோஷமாக இருக்காங்க. அந்த செகண்ட் டக்குன்னு சீனு என்ன நினச்சாருன்னு தெரில, டக்குன்னு வந்து கையை உதறிடுறாப்புல. உதறினதோட இந்த பக்கம் திரும்பி பார்த்தா வந்து மாயாவுக்கு போடாமல் வந்து சாருக்கு வந்து மோதிரம் போடுற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இந்த பக்கம் மொத்த குடும்பமும் ரகுராமும் சரி மாயாவும் என்ன இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து மணி வந்து செம கோபத்தில் வந்து கண்ணாப்பண்ணான்னு வந்து திட்டுறாங்க. என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு வந்து இப்படி செய்யறதுக்காக தான் வந்து நீ அம்மா கிட்ட வந்து காலையிலேருந்து பேசிக்கிட்டு இருந்தியா ரகசியமா அப்படின்னு கேட்குறப்ப வந்து எல்லாரும் வந்து சோகமாக அதிர்ச்சியாகி நிற்கிறப்ப வந்து பத்மாவும் பார்வதி சாரு 3 பேர் மட்டும் சந்தோஷத்தில் வந்து அவ்வளோ முகம் பூரா வந்து இருக்காங்க. பையன் வந்து கடைசி வரைக்கும் நம்ம பேச்சை தான் கேட்பாங்கிற விஷயம் இந்த ஒரு இது போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் வந்து என்னடா இப்படி பண்ணியிருக்க, உன்னை கேட்டு தானே வந்து நிச்சயம் பண்ணேன், இப்போ என்னடான்னா கிஷோர் வந்து என் பொண்ணை வந்து எப்போ பார்த்தாலும் வந்து பின்னாடியே துரத்துனேன், காதலிக்கிறேன்னு கெஞ்சினேன், நீ வந்து அதிரடியாக ஒரு முடிவெல்லாம் எடுத்த மலையிலேருந்து, அதுக்கெல்லாம் மீறி வந்து என் குடும்பம் தான் முக்கியம்னு மாயா கடைசி வரைக்கும் நின்னா, அப்புறம் அவள் வேணும்னு நீயும் வந்து அடம் பிடிச்ச, அதனால் வந்து சரி கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நிச்சயத்துக்கு வந்தால் திடீர்னு சாருக்கு மோதிரம் கட்டுற. மணி வந்து செம கோவத்தில் வந்து சொல்கிறாங்க, ஏண்டா நீ வந்து சாதாரண மனுஷனாக இருந்தால் உனக்கு வந்து அவங்க அம்மாவோட காசெல்லாம் எடுத்து வச்சு கடையெல்லாம் உருவாக்கி உன்னை ஒரு நல்ல மனுஷனாக வந்து இந்த உன்னை வந்து பெருமைப்படுத்தினா மாயாவுக்கு நீ கொடுக்க வேண்டிய பரிசு நல்லா கொடுத்துட்டடா அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து எதுவும் பேசாமல் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் சீனு வந்து என் அம்மாவுக்கு மரியாதை கொடுக்காம இருந்தால் நான் வந்து இதைத்தான் முடிவு எடுப்பேன், எனக்கு வந்து எங்கள் அம்மா பேச்சை கேட்குறவன் வந்து மருமக தான் வேணும், தவிர அவங்கள எதிர்த்து பேசுகிற ஆள் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. எப்படியும் மீதி எல்லாமே வந்து சீனு மோதிரம் போட்டது யாரோட கனவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? சாருவோட கனவாக இருக்குமா, இல்லை பத்மாவோட கனவாக இருக்குமா, இல்லை சீனு வந்து மாயாவுக்கு தான் வந்து நிச்சயம் மோதிரம் போடுவாருன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கொண்டு போகிறாங்கன்னு. வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.